உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Class three practical main test அன்னைக்கு நீங்க செய்யக்கூடாத தவறுகள் என்ன, நம்ம செய்யக்கூடிய தவறுக்கு அவங்க எப்படியெல்லாம் மார்க் போடுவாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட் அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் உங்க பக்கத்துல இருந்து நம்ம செய்யற மிஸ்டேக்குகள்லாம் மார்க் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஐயையோ அவர் மார்க் போடுறாரே அப்படின்னு நீங்க பதட்டப்பட வேணாம். ஐயோ நம்ம ஃபெயில் ஆயிருவோமே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்க பாட்டுக்கு எப்போதும் ஓட்டுற மாதிரி நார்மலா ஓட்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்க சிக்னல்ல நிற்கும் போது பிரேக்ல கால் வச்ச போல இருக்கணும், சரிங்களா? நீங்க வந்து அந்த இடத்துல நியூட்ரல் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் கியரை போட்டு வச்சுக்கிட்டு கிளச்சில் ஒரு காலும் பிரேக்ல ஒரு காலும் வச்சுக்கோங்க. நீங்க கிளச்சில இருந்து காலை எடுத்துட்டு நியூட்ரல் பண்ணிட்டு நீங்க வந்து பிரேக்ல இருந்து கால் வைக்காம இருந்தாலும் அதையும் வந்து அவங்க நோட் பண்ணுவாங்க. அதே போல பெடஸ்ட்ரைன் கிராசிங் இருக்குல்ல, நீங்க வந்து இடது பக்கம் திரும்புறீங்களே, அப்படி இல்லைன்னா சிக்னல்ல இருந்து இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்பும் போது பெடஸ்ட்ரைன்ல யாரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க அங்கே போய் ஸ்லோ பண்ணிட்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க நிப்பாட்டும் போது பிரேக்ல காலை வச்சுக்கிட்டே இருங்க. ஆளுக யாரு இல்லை அப்படின்னு நினைச்சு நீங்க மூவ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்க வந்து பிரேக்ல இருந்து காலை ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டரை நீங்க வந்து காலை வைக்கணும், சரிங்களா? பெடஸ்ட்ரைன்ல கிராஸ் பண்ணும்போதும் அதே போலதான் நீங்க பிரேக்ல காலை வச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? எல்லாத்தையும் அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமானது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது பெடஸ்ட்ரைன் வேல கிராஸ் பண்ணக்கூடிய பயணிகளா இருக்கட்டும், அதே போல சிக்னல் டிராஃபிக் சிக்னல்ல நடந்து போறதுக்குள்ள கிரீன் மேன் எரியும் போது நடந்து போகக்கூடிய இடமா இருக்கட்டும், அதே போல ஒரு வாகனத்தை நம்ம பின்தொடர்ந்து போகும்போது இருக்கட்டும், இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம வந்து ரொம்பவும் கவனமா இருக்கணும். சிங்கப்பூர்ல வந்து உயிருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அவங்க வந்து இதெல்லாம் ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க. இந்த முக்கியமான தவறை மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து வந்து அவங்க என்னென்ன தவறுக்கு என்னென்ன மார்க் போடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்ல நீங்க மொத்தம் பதினெட்டு மார்க்கு உள்ள எடுத்தா மட்டும்தான் பாஸ். பதினெட்டு மார்க்குக்கு மேல போச்சுன்னா நீங்க வந்து ஃபெயில் ஆயிருவீங்க. அதாவது இருபது டெமரிட் பாயிண்ட் எடுத்தாலும் நீங்க வந்து ஃபெயில் தான். பதினெட்டு டெமரிட் பாயிண்ட்டுக்கு உள்ள எடுத்தா மட்டும்தான் நீங்க வந்து பாஸ், சரிங்களா? இப்ப மொதல் சாம்பிள் வந்து அவங்க எப்படி மார்க் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Turn steering while vehicle is stationary. அதாவது நீங்க ஸ்டேரிங்கை வந்து வண்டி நிற்கும் போது திருப்பக்கூடாது. இதுல அந்த பையன் என்ன பண்ணியிருக்காப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா வண்டி நிற்கும் போது ஸ்டேரிங்கை திருப்பி இருக்காப்ல, அதுக்கு இரண்டு மார்க்கு. லேசா ஒரு இன்ச்சு நகரும் போது நீங்க வந்து ஸ்டேரிங்கை திருப்புனீங்கன்னா அவங்க வந்து எதுவும் மார்க் குறைக்க மாட்டாங்க. அடுத்ததும் அதே மாதிரிதான், Turn steering while vehicle is stationary in circuit vertical parking. அது வந்து பேரலல் பார்க்கிங் போது அந்த மாதிரி பண்ணியிருக்காப்ல. வெர்டிக்கல் பார்க்கிங்லையும் அதே மிஸ்டேக் பண்ணியிருக்காப்ல, ரெண்டு மார்க் குறைச்சிருக்காங்க.
அதே போல மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இன்கரெக்ட் பொசிஷனிங். அதாவது நீங்க ஒரு இடத்துக்கு திரும்ப போறீங்க, இல்ல ஒரு இடத்துல போய் நீங்க பார்க் பண்ண போறீங்க, லேன்ல நிக்க போறீங்க அப்படின்னா நீங்க கரெக்டான பொசிஷன்ல நிக்கணும். சரிங்களா? அப்படி பொசிஷன்ல நிக்கலன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் வந்து குறைச்சிருவாங்க. அடுத்த point delay in moving off. அதாவது உங்களுடைய வாகனத்தை லேட்டா மூவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதான் இதுல குறிப்பிடுறாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் போட்டிருக்காங்க. நீங்க சிக்னல்ல நிக்கும் போதோ அல்லது ஒரு காரு பின்னாடி நீங்க நிக்கும் போதோ இல்ல பெடஸ்ட்ரைன் வேல கிராஸ் பண்றதுக்கு வெயிட் பண்ணும் போதோ நீங்க வந்து ஆள் போனோடனே கரெக்டான டைமிங்ல மூவ் பண்ணிடணும். அப்படி மூவ் பண்ணலன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் குறைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வர்ற வாகனங்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு. அடுத்த பாயிண்ட் வியர் ஆஃப் கோர்ஸ் அப்படின்னா உங்களுடைய லேன்ல, அதாவது நீங்க யூட்டர்ன் போடும்போது நீங்க வந்து முதல் லேனு ரெண்டாவது லேனு உங்களுடைய இடது பக்க லேன்ல போகணும்ல, அதனால நீங்க யூட்டர்ன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க இடது பக்க லேன்ல போகாம உங்களுடைய இன்ஸ்பெக்டர் சொன்னது ஒண்ணு நீங்க பண்ணது ஒண்ணா இருந்துச்சுன்னா அதை வந்து வியர் ஆஃப் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நாலு மார்க் குறைச்சிருக்காங்க. அடுத்த point improper turning in correct lane Eunos Link X airport road. Improper டேர்னிங்னா நீங்க வந்து கரெக்டான லேன்ல வந்து டேர்ன் பண்ணி போகல. அதாவது நீங்க யூட்டர்ன் போடும் போதோ அல்லது இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்பும் போது நீங்க வந்து உங்களுடைய லேன்ல கரெக்டா போகல. உங்களுடைய லேன் வந்து இடது பக்க லேன் தானே, அப்ப நீங்க கரெக்டான லேன்ல வந்து போகல. ஏன்னு கேட்டீங்கன்னா வேகமா போகக்கூடிய காரு போகக்கூடிய லேன்ல நீங்க போனீங்கன்னா மற்ற காருக்கு வந்து இடையூறா இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய இடது பக்க லேன்ல தான் நீங்க வந்து போகணும். அடுத்த பாயிண்ட் வந்து veer off course Eunos. Okay friends, அடுத்த சாம்பிளை இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இன்சஃபிஷியன்ட் ஆக்சிலரேஷன் கேயூடிசி சர்க்கியூட். இதுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் குறைச்சிருக்காங்க. கேயூடிசி அப்படின்னா உபி டிரைவிங் ஸ்கூலுக்கு உள்ள உள்ள சர்க்கியூட். இன்சஃபிஷியன்ட் ஆக்சிலரேஷன் அப்படின்னா உங்களுடைய வண்டி ஆஃப் ஆயிருக்கும். அதாவது போதுமான ஆக்சிலேட்டரை நீங்க கொடுக்கலன்னா உங்க வண்டி ஆஃப் ஆயிரும். அதுக்கு வந்து ரெண்டு மார்க் குறைச்சிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து cause inconvenience to cross traffic K U T C சர்க்கியூட்ல, அதாவது உபி ட்ரைனிங் சென்டருக்கு உள்ள உள்ள சர்க்கியூட்ல இதுக்கு ஆறு பாயிண்ட் போட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா நீங்க ஒரு ஜங்ஷன்ல இருந்து வலது பக்கம் திரும்பும் போது நீங்க க அந்த இடத்துல காரு நிக்குதா இல்லையா, நமக்கு திரும்பி நிக்கிறதுக்கு இடம் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு இடம் இல்லைன்னா நீங்க ஜங்ஷனுக்கு முன்னாடியே நிப்பாட்டிருங்க.
அப்படி அங்க கார் இருந்து நீங்களும் அந்த கார் போயிரும் நினைச்சு திரும்பும் போது அந்த காரு போகாம அங்கனே நின்னுட்டா நீங்க நடு ரோட்ல நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நடு ரோட்ல நிப்பாட்டினீங்கன்னா மத்த காரு போறதுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கிறதுனால அது வந்து மற்ற காருக்கு வந்து இன்கன்வீனியன்ஸ் இடையூறை கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு ஆறு மார்க் வச்சிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து இம்ப்ராப்பர் டேர்னிங் வைட் டர்ன். அதாவது நீங்க இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்பும் போது ரொம்ப அகலமா போய் உங்களுடைய ஸ்டேரிங்கை ஒடிக்க கூடாது. கரெக்டான லேன், உங்க அந்த நடு கோடு இருக்கும் பாருங்க, அந்த கோட்டுக்குள்ளே நீங்க வந்து திருப்புற மாதிரி தான் பாத்துக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு மார்க் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சேஞ்ச் லேன் அப்ரப்ட்லி அப்படின்னா அதாவது அது எந்த இடத்துல பண்ணியிருக்காரு அப்படின்னா ஏர்போர்ட் ரோட்ல. இது என்ன மிஸ்டேக் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான லேன்ல வந்து நீங்க வந்து போகல. அதாவது நீங்க யூட்டர்ன் போடும் போதோ அல்லது வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்பும் போதோ நீங்க முன்னாடியே பிளான் பண்ணி உங்களுடைய லேன்ல போயிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து யூட்டர்னோ இல்ல வலது பக்கமோ திரும்பணும். பக்கத்துல போயிட்டு வந்து நீங்க இண்டிகேட்டரை போட்டு சடனா திரும்ப கூடாது. அதுக்கு வந்து எத்தனை மார்க் போட்டிருக்காங்கன்னா நாலு மார்க் போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து insufficient acceleration Ubi road two. இதுவும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா போதுமான ஆக்சிலேட்டர் நீ கொடுக்காதனால வண்டி ஆஃப் ஆயிருச்சு. அடுத்த பாயிண்ட் வந்து fail to give way to pedestrian at pedestrian crossing. அதாவது நடப்பாதை பாதசாரிகளுக்கு வந்து நீங்க இடம் கொடுக்கல, அவங்க வரும்போது நீங்க வழி விடாம நீங்க வந்து காரை ஓட்டிட்டு போயிட்டீங்க, அதுக்கு வந்து பத்து மார்க் போட்டுருவாங்க. அதை விட இமீடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. சரிங்களா? இதை வந்து ரொம்ப கவனத்துல எடுத்துக்கோங்க. நீங்க பத்து மார்க் மட்டுமே எடுத்திருந்தாலும் இந்த இம்மீடியட் ஃபெயில்ல நீங்க ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கூட நீங்க வந்து ஃபெயில் தான். இதை வந்து கவனத்துல எடுத்துக்கோங்க. இந்த பையன் வந்து மொத்தமே பதினெட்டு மார்க் தான் எடுத்திருக்காப்ல. ஆனா இந்த இம்மீடியட் ஃபெயில் மட்டும் வாங்கல அப்படின்னா இந்த பையனும் இந்த டெஸ்ட்ல வந்து பாஸ் பண்ணிருப்பாப்ல. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சாம்பிளை பார்ப்போம். மொதல் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா incorrect checking of blind spot and mirror Teck Whye lane. அதாவது நீங்க பிளைன் ஸ்பாட்டை செக் பண்ணல, கண்ணாடியும் பார்க்கல, அதுக்கு வந்து ரெண்டு மார்க் போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து incorrect positioning Teck Whye lane, இதுக்கு வந்து ரெண்டு மார்க் போட்டிருக்காங்க. அதாவது நீங்க கரெக்டான பொசிஷன்ல நீங்க இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்ப போறீங்க அப்படின்னா உங்க காரை லேசா திருப்புனாப்புல வைக்கணும், கரெக்டான பொசிஷன்ல ரெடியா நிக்கணும். அப்படி நிக்காம இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் குறைச்சிருவாங்க. Delay in moving of Choa Chu Kang Avenue one and Teck Whye Avenue, அதுல வந்து நீங்க வந்து லேட்டா மூவ் பண்ணிருக்கீங்க.
அப்படிங்கிறதுக்காக இரண்டு மார்க்கு போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து fail to check mirror before turning. அதாவது நீங்க வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்பும் போது கண்ணாடியை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து திரும்பணும். அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் போட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து சேஞ்ச் லேன் அப்ரப்ட்லி. எந்த ரோட்லன்னு கேட்டீங்கன்னா Choa Chu Kang road and Teck Whye avenue. அதுக்கு வந்து நாலு மார்க் போட்டிருக்காங்க. அதாவது நீங்க கரெக்டான லேன்ல போகாம மற்ற கார்களுக்கு இடையூறு கொடுக்கறதுனால அதுக்கு வந்து நாலு மார்க் போட்டிருக்காங்க உங்களுக்கு. அடுத்த பாயிண்ட் வந்து fail to check mirror before moving off. அதாவது நீங்க வண்டியை மூவ் பண்ணும்போது நீங்க வந்து கண்ணாடியை பார்க்கல. எப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல நின்னுட்டு வண்டியை மூவ் பண்ண போறீங்களோ நீங்க இடது பக்கம் வலது பக்கம் முன்னாடி உள்ள கண்ணாடியை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மூவ் பண்ணணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த பையன் எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்காப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் பதினெட்டு மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டாப்புல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்க் போடுற மெத்தடு வந்து ஒவ்வொரு டிரைவிங் ஸ்கூலுக்கும் வேறுபடும். எல்லா டிரைவிங் ஸ்கூல்லையும் ஒரே மார்க் இருக்காது. இந்த டிரைவிங் ஸ்கூல்ல ரெண்டு மார்க் போட்டாங்கன்னா அடுத்த டிரைவிங் ஸ்கூல்ல வந்து நாலு மார்க் ஆயிருக்கும். அதனால ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு பாயிண்டும் நமக்கு வந்து முக்கியமானது. இது ரெண்டு மார்க் தானே, ஒரு மார்க் தானே அப்படின்னு அசால்ட்டா விடாம ஒவ்வொரு சின்ன சின்ன மிஸ்டேக்குகளையும் குறைச்சாவே நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நம்புனீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.